வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden. கோவக்காய் பதியம், மலேசியன் கோவக்காய், அதான் நீட்டு ரகங்க. இன்றைக்கி நிறைய பேர் மாடி தோட்டத்தில் சார் உங்ககிட்ட வாங்கின கோவக்காய் கட்டிங் சார் இப்போ எனக்கு நிறையவே காய்ப்பு கொடுக்குது அப்படின்றாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் WhatsApp இல் ஷேர் பண்ணுவாங்க, உங்ககிட்ட வாங்கின கோவக்காய் கட்டிங் சார் இப்போ தான் நல்லா காய் வர ஆரம்பிச்சிருக்கு, ரொம்பவே சந்தோஷம், thanks அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு எவ்வளோ ஒரு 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 சந்தோஷமாக இருக்கும். அதே கோவக்காய் கட்டிங் இப்போ நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். நீங்கள் எத்தனை கட்டிங் வேணாலும் வாங்கிக்கலாம். எல்லாமே கட்டிங்கோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நல்லா திரட்சியாக இருக்கும். தண்டு பகுதி, இந்த தண்டு பகுதியாக தான் இந்த கிளை நம்ம உடச்சிட்டு தான் நம்ம கொரியரே பண்ணுறது. ஏன்னா இது நம்ம கொரியர் பண்ணும்போது இது ஃப்ரெஷ்ஷாகவே போகாது, உடச்சிக்கும். அப்படி உடச்சி நாங்கள் பண்ணும்போது இந்த இடத்துலேருந்து உங்களுக்கு துளிர் வர ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் மாடி தோட்டத்தில் கோவக்காய் கட்டிங் இருக்குது, ரொம்ப சந்தோஷம். இதோ என்னுடைய மாடி தோட்டத்துலேயே சரி, இங்கே பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாக கொடி காய்கறி போட்டிருந்தேன். அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஃபுல்லாக கோவக்காய் தான். எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். நான் இப்போ அறுவடை பண்ணணும். இங்கே பாருங்கள், அப்பா தெரியுதுங்களா? இதுதான் வந்து மலேசியன் கோவக்காய். அப்படியே நிறைய காய்க்கும். அது தோரணம் கட்டி தொங்க விட்ட மாதிரி இல்லை, வீட்டு வாசலில் அந்த மாயிலையை கட்டி தொங்க விடுவோமே அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இன்னும் வாங்க, அங்கே போய் காட்டுற பாருங்க, அங்கே நிறைய காய் இருக்குது. என்ன 3 ஸ்டெப்பு ஸ்டாண்டு வச்சதுனால என்னை தவிர யாரும் மாடி தோட்டத்துக்கு வர முடியாது. சரிதுங்களா? அங்கே காய் இருக்குது, இங்கே காய் இருக்குது, ஏகப்பட்ட காய் இருக்குது. ஆமாடா, இங்கே பாருங்கள், சேம் அதே தான். இப்போ நான் என்ன க்ரோ பேக்கில் நிறைய பேர் கேட்குறீங்க, சார் கோவக்காவுக்கு என்ன க்ரோ பேக் வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து 15க்கு 15ங்க, ஒரே ஒரு தண்டு வச்சுருக்கேன், சரிங்களா? இது வந்து ஒரு சைடில் வந்துன்னு ஒன்று சும்மா வேஸ்ட்டாக கிடக்குது. அது கீழே சில பேர் வந்து இப்போ கோவக்காய் கட்டிங்ஸ் வாங்கும்போது கீழே அடித்தண்டு வந்து ஒரு மாதிரி ஃபங்கஸாக இருக்குது அப்படின்றாங்க பாருங்கள். அப்படி ஆயிருந்ததுன்னா நல்லா அந்த இடத்த கட் பண்ணிவிட்டு சூடோமோனஸ் ட்ரைகோடர்மா விரிடி இருந்தால் கொஞ்சம் கலந்துட்டு மண்ணில் அப்படியே நீங்கள் நட்டு விட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த கணுவுலேருந்து துளிர் வந்திருக்கா, போயிட்டு நம்மளுக்கு படர்ந்து வளரும். அவங்க எப்படி கட்டிங்ஸ் எடுத்து தராங்க அப்படின்னா, இப்போ இந்த செடி வந்து இந்த கட்டிங்ஸ் வருது பாருங்கள், இந்த செடி பல வருஷ செடியாக இருக்கும். அவங்ககிட்ட இந்த மாதிரி கிளை வரும். இந்த இடத்துல அவங்க கட் பண்ணிவிட்டு பதியம் போட்டு நம்மளுக்கு கொடுப்பாங்க. இந்த பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் காய். அப்புறம் இதோ இங்கேயும் பாருங்கள், உங்களுக்கு காய்ப்பு வந்து நிறையவே வந்துக்கிட்டு இருக்குங்க இதில், இந்த மலேசியன் கோவக்காயில். இன்னும் கொடி ஓட ஓட இது பாருங்க, இன்னும் அங்கெல்லாம் இருக்குது. கொடியை நல்லா படர்ந்து வளரும். இந்த இடத்துல வந்து நான் வந்து சிறகு அவரை வேறு சிகப்பு போட்டிருக்கேன், அதுவும் ஏகப்பட்ட காய் இருக்குங்க. இதுக்கப்புறம் தான் இதெல்லாம் அறுவடை பண்ணணும். இப்போ நீங்கள் 15க்கு 15 இருந்தாலும் சரி, 18க்கு 18லாம் வச்சிங்கன்னா க்ரோ பேக்கு செம்மையாக ஹெல்த்தியாக வளருங்க. அடிக்கடிக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னென்னா, ஒரு 20 நாளைக்கு ஒரு வாட்டியாவது இந்த இடத்த இப்படி கொத்தி விட்டுட்டு நல்ல ஒரு ஹேர், அதாவது காற்றோட்டம் போகிற அளவுக்கு நல்லா இந்த ஓரத்தில் கொத்தி விட்டுட்டு உர மேலாண்மை. நம்ம பக்கத்தில் அந்த பூஸ்டர் உரம்னு ஒன்று இருக்குது, செடிக்கு தேவையான எல்லா சத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு உரம். அந்த உரத்தை நான் அடிக்கடிக்கு சும்மா கொஞ்சம் தூவிட்டு வருவேன். நல்லா செழிப்பாக பச்சை பசேல்னு செடிங்கள்லாம் வளரும். நடுவில் நடுவில் நம்ம மீன் அமிலம் பஞ்சகாவியாக கொடுப்போம் இல்லையா, அதுவும் கொடுக்கும்போது நல்ல ஒரு சூப்பரான ஒரு பூஸ்டப் கிடச்சி செடிங்க நல்லா செழிப்பாக வளருங்க.
நிறைய பேர் இந்த கோவக்காய் இலையும் சமைக்கிறாங்க. இந்த கோவக்காய் இலையிலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குன்னு கோவக்காய் இலையும் நிறைய பேர் சமைக்கிறாங்க. நம்ம சின்ன வயசில் அந்த கோவக்காய் இலையை எதுக்கு பயன்படுத்தியிருப்போம்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். சிலேட்டை போட்டு நல்லா அழி அழின்னு வரட்டு வரட்டுன்னு வரட்டுவோம். அந்த ஞாபகங்கள்லாம் மறக்க முடியுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவக்காய் கட்டிங் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஒரு கட்டிங்கோட விலை 120 ரூபா. உங்களுக்கு யார் வேணுமோ WhatsApp இல், அதாவது ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். ப்ளீஸ் கால் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? Okay, thank you, thank you for வாட்சிங். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். Thank you.